வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமில் இலக்கணத்தில் ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு தமிழில் அலகு மூன்றில் தொடர் வகைகள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குல்ல, அதில் இப்போ நம்ம Test அடிச்சு பார்க்கலாம். விளை தரளம், இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன? வினைத்தொகை. வண்ணஞ்சி அப்படின்னா பண்பு தொகை. பொன் வளையல், இதுக்கு என்னது? நான் எழுதுறதுக்கு முன்னாடி உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க. பொன்னால் ஆன வளையல் அப்படின்னு வருமா? அப்போ இதில் ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபும் ஆன அப்படிங்கிற அதனுடைய பயனும் மறைந்து வருது. அப்போ இது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. கிளியரா? அடுத்து நான்காவது பாருங்க, நச்சு மணம். நச்சு மணத்துக்கு சரியான பதில் என்னவா இருக்கும்? உவமை தொகை. நச்சு போன்ற மணம், போன்ற அப்படிங்கிற போல அப்படிங்கிற உவம உருபு மறைஞ்சு வருது, அதனால உவமை தொகை. துயர் தரும் ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வருது, அப்ப இது இரண்டாம் வேற்றுமை, அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகை. இந்த மாதிரி இலக்கணம் படிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது உங்களுக்கான கேள்வி. தாய் சேய், இதனுடைய இலக்கண குறிப்பு என்னன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.